தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மதுபான கொள்கை வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதற்காக தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கெஜ்ரிவால் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டார்வின், முழு விவரங்கள் என்ன?
டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் முறைகேடு நடைபெற்றதாக டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தன்னுடைய கைதை எதிர்த்து, அதாவது அமலாக்கத்துறை செய்த அந்த கைதை எதிர்த்து ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது கீழமை நீதிமன்றங்கள் நிராகரிக்கப்பட்டு அது பின்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்துதான் மேல்முறையீட்டாக உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்திருந்தது. இந்நிலையில்தான் இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இரண்டு இரண்டு பிரிவுகளாக அவர்கள் இந்த வழக்கை பிரித்து எடுத்திருந்தார்கள். ஒன்று, அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த ஒரு முக்கியமான அந்த பிரேயர் என்று சொல்லக்கூடியவற்றையும், மற்றும் ஒன்று இடைக்கால நிவாரணமாக ஒரு இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும், தன்னுடைய தேர்தல் பரப்புரையை மேற்கொள்வதற்காக இந்த ஜாமீன் வழங்க வேண்டும் என்று அவர் கோரியிருந்த இரண்டு பிரேயர்களின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை என்பது நடைபெற்றிருந்தது. ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த வகையிலும் ஒரு இடைக்கால நிவாரணம் வழங்கிவிடக் கூடாது என்பதில் தொடர்ச்சியாக அவர்கள் தங்கள் வாதங்களை வைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் துணை குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தெளிவாக கூறியது என்னவென்றால், தற்போது ஒரு ஜனநாயக தேர்தல், ஜனநாயக திருவிழா என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதற்கு முன்பு அவர் எந்த ஒரு குற்றம் செய்ததற்கான எந்த ஒரு வழக்குகளோ இல்லை. அவர் ஒரு சீரியஸ் சீரியஸ் அஃபண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர்ச்சியாக குற்றம் புரிபவர் என்ற ஒரு விஷயமும் இல்லை. அந்த வகையில் தான் தாங்கள் இவருடைய இடைக்கால ஜாமீன் தொடர்பாக ஒரு நிவாரணம் வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறோம் என்று நீதிமன்றமானது தெரிவித்திருந்தது. ஆனால் அதற்கு அமலாக்கத்துறை கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருந்ததோடு இடைக்காலமாக எந்த நிவாரணம் வழங்கினாலும் இவர் தற்போது அதிகாரத்தில் இருப்பதால் அது தொடர்பான அந்த அதிகாரத்தை வைத்து சாட்சிகளை கலைக்கக்கூடும் என்ற வாதங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் அதனை ஏற்கவில்லை. அதே வேளையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலமைச்சராக அவர் கோப்புகளில் கையில கையெழுத்திடுவது அல்லது புதிய உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது என்பதை நாங்கள் பிறப்பிப்பது என்பது தொடர்பானதனை நாங்கள் விரும்பவில்லை என்று நீதிமன்றமானது தெரிவித்திருந்தது. அப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி எந்த ஒரு கோப்புகளிலும் கைத கையெழுத்திட மாட்டார், புதிய உத்தரவுகளை பிறப்பிக்க மாட்டார். அதுவும் ஆளுநர், துணைநிலை ஆளுநர் எந்த கோப்புகளில் ஏதாவது அரசுடைய நடைமுறைக்காக கோப்புகளில் கையெழுத்திட சொன்னால் அதில் மட்டும் இடுவோம் என்று ஒரு உத்தரவாதத்தையும் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் தான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையை பொறுத்த கூடுதலாக வாதங்கள் வைக்க வேண்டும், எனவே தற்போதைய நிலையில் எந்த ஒரு நிவாரணத்தையும் வழங்கக்கூடாது என்று வைத்திருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் இந்த இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கப் போவதாக தெரிவித்துக் கொண்டுதான் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்தார்கள். இன்று இந்த வழக்கானது இரண்டு மணிக்கு விசாரணைக்கு எடுத்தவுடனாக நீதிமன்றத்தை நீதிபதிகள் ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு இடைக்கால ஜாமீன் வழங்குவதாக உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். ஆனால் அதற்கும் அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு விரிவான வாதங்களை தாங்கள் வைப்பதற்கான அனுமதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டதாக நீதிபதிகள் நீங்கள் விரிவான வாதங்களை வையுங்கள், அதை பின்பு பார்த்துக் கொள்ளலாம், தற்போதைய நிலையில் அவர்களுக்கான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான ஒரு இடைக்கால நிவாரணத்தை வழங்குகிறோம் என்று கூறிதான் தற்போது இந்த இடைக்கால நிவாரணம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் பரப்புரைக்காகத்தான் இந்த ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.